அடியே அரிக்குட்டி, நான் எப்பவும் வந்த உடனே உன் வாயில தான் கொடுப்பேன்.
எங்க போனீங்க? இன்னும் அந்த பழக்கத்தை விடலையா?
லபக்கு லபக்குன்னு கடிச்சு கடி என்ன பெத்தாரு.
எப்பவும் கொடுக்குற ஆளு வேற.
ஏய் இந்தாடி,
ஆமா, இங்க இருந்து என்ன ஆல்ரவுண்டுக்காரன் வச்சிருக்கியா?
ம்,
இவ்வளவு நாள் என்னத்தான் வச்சிருந்தா எப்போ உங்களை பார்த்தாலும் அப்பவே மாறிட்டான்.
ஐயோ வேண்டாம். இந்த நாட்டுல அப்படியே கற்பக்கரசி கண்ணகி தமயந்தி நளாயினி இவங்க மறைஞ்ச பின்னாடி ஒரு கற்பக்கரசி இருக்காமா?
சாவித்திரி
என்ன சந்தேகப்படுறீங்களா?
ஐயோ
சந்தேகம்.
ஐயோ,
சந்தேகப்படல.
உன்னைய நான் சந்தேகப்பட்டா நான் வேற யார்கிட்டடி நான் போய் போறது?
வேற யாரோ வருவா என்ன தவிர.
என் உசுறு என் உசுறு நீதான்.
ம்
ஆமா, இவ்வளவு நேரம் நீ என்னென்னமோ பண்ணிட்டு இருக்க. ஆமா, அம்மா இன்னைக்கு வந்து காவலுக்கு போகணும்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
அவங்க காவல் பண்றதெல்லாம் கிடக்கட்டும், நம்ம ரெண்டு பேரும் காதல் பண்ணுவோமா?
அதை தவிர நமக்கு வேற என்ன வேலை?
ஆனா சும்மா சொல்லக்கூடாது, நம்ம மணி என்னன்னு பாராட்டணும்.
எப்படி எடைக்கு எடை வச்ச மாதிரி
ஒவ்வொரு இல்லடா, ஒவ்வொரு நாளும் கைக்கு வழங்காம காலுக்கு வழங்காம தான் பொம்பளை வரும்.
இன்னைக்கு.
இன்னைக்கு பாடுற அட்டப்பு தடப்பா இப்படி இருந்தாங்க பொம்பளை நல்லா இருக்கும்.
எடைக்கு எடை இருந்தா தான் வேலை நல்லா இருக்கும்.
அதுக்காகத்தான் இவ்வளவு நேரம் என்னென்னமோ காதல் பண்றாங்க. காதலுக்காக ஒருத்தன் என்னமோ பண்றான்.
ம்
தாஜ்மஹாலை கட்டினார் ஷாஜகான் ஒரு மும்தாஜுக்காக, வசந்த மாளிகையை கட்டினார் செவாலியர் சிவாஜி கணேசன் வாணீஸ்வரிக்காக.
ஆமா.
கண்ணே அரிக்குட்டி,
ம் எனக்காக நீங்க என்ன கட்டுவீங்க?
ரெண்டு கக்கூசாவது கட்டண்டி.
அதுதான் இன்னைக்கு நாட்டுக்கு தேவை.
ஆமா,
கழிப்பறை இல்லாமல் எவ்வளவு வீடுகளில் இடையூறா இருக்கு தெரியுமா?
கண்ட இடத்துல போய் தூக்கிக்கிட்டு உட்கார்ந்துக்கிறாங்க.
இதுலயும் நம்ம சமுதாய கருத்துக்களை புகுத்தோம்.
என்னன்னே தெரியல, இன்னைக்கு பூரா சமுதாய கருத்தா இருக்கு. மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகைதான் கண்ணி. மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகைதான் கண்ணி. மயக்கம் என்ன, சலனம் என்ன, அன்பு காணிக்கைதான் கண்ணி. கற்பனையில் வரும் கலைகளிலே நான் கேட்டதுண்டு நம் காதலுக்கே வரும் காணிக்கையில் நினைத்ததில்லை கண்ணா.
நீர் போனே ஒரு பொன்னூஞ்சல் அதில் தேவதை போலே நீயாடு பூமாலை தருமே நீலே
புன்னகை மலர்கள் வீசி வர
கால்காலோ என விரிந்த கூந்தல் கன்னத்தின் மீதே கோலமிட கைவளையும் மைவெளியோ என்னை
கட்டி அணைத்து உறவாடு.
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன அடிமாடிதான் கண்ணீர். அன்னத்தை தொட்ட கைகளினால் மது கிண்ணத்தை இனி நான் தொட
இருக்கும் எடுத்து மதுவருந்தாமல்
விடமாட்டேன். உன்னையெல்லாம் ஒரு பெண்ணை நான் உள்ளத்தினாலோ தொடமாட்டேன்.
என் உள்ளம் இருப்பது என்னிடமே, அதை உயிர் போனாலும் தரமாட்டேன்.
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன மாளிகை நான் கண்ணீர். தயக்கம் என்ன இந்த சலனம் என்ன காணிக்கை நான் கண்ணீர்.
அன்பு காணிக்கைதான் கண்ணீர்.
அன்பு காணிக்கை தான் கண்ணீர். ஆஹா, என் கட்டி கரும்பே, ஐயோ என் காவலுக்கு இந்த கருமாத்தி எருமை, என் தாகத்தை தீர்க்க வந்த நன்னாரி சர்பத்தை வா, என்னுடைய ஆசைக்கு இணங்கி விடு.
கலக்கமா வருது. என்னங்க? ஆஹா. ஐயோ, நீங்க கொடூரமா இருக்கீங்க. இந்த நேரத்தை இப்படி செய்யக்கூடாது.
ஐயோ,
என்ன நடக்குதுங்க?
என்னடி அத்தா?
அது ஒண்ணும் இல்ல, அவட்ட எப்படி எப்படி காவல் பண்ணணுன்ற சொல்லிட்டு இருந்தேன்.
ஆ, காவல் பண்றத பத்தி சொன்னீங்களா, காதலை பத்தி சொன்னீங்களா?
இல்ல இல்ல இல்ல,
ஏய், இந்தாடி.
என்கிட்ட வராதீங்க, போங்க. பேச மாட்டேன், போங்க.
என்ன பெத்தாலும் என்னடா இப்படி?
ஏண்டி சக்களத்தி என்னை சண்டை
போங்க நீங்க. அறுத்து போய் அறுத்து போயிரு. உனக்கு அவ்வளவுதானே மரியாதை.
இந்தாடி, உன் குடுமையா இருக்க முடியும். என்னடி என் புருஷன் பொண்டாட்டி?
யாரு நீ என்ன பார்த்து பேசுறீங்க?
என்ன ஆச்சு? எல்லாரும் ஒற்றுமையா இருப்பீங்களே, என்ன திடீர்னு இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க?
உங்க அண்ணன் பண்ண காரியத்தை பத்திலா
ஒண்ணுமே புரியல. என்னன்னு நீங்க சொல்லுங்க.
என்னம்மா? ஓ, ஒண்ணும் இல்ல.
என்னைய பத்தி சொல்லுங்க.
ம்
உன்னைய பத்தி சொல்லுங்க.
ஏ
உன்னைய பத்தி சொல்றேன், உன்னைய பத்தி சொல்றேன்.
என்னண்ணே அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்களே?
நான் தான் முக்கியம்னு சொல்லுங்க.
அது இல்லம்மா, ரெண்டு பேரும் மேலே நோண்டில கீழே யாரும்
நான் தான் முக்கியம் சொல்லுங்க. ஏதாவது இருந்தாவில் அங்க நோண்ட
அது அது வந்து முதல் சொல்றா பாருங்க.
ஏம்மா ஒண்ணும் இல்ல. ஆமா சரி, எல்லாரும் இன்னைக்கு காவல் எப்படி பண்றதுன்றத
அதான் முக்கியம்.
ஆமா, அதை ஆலோசிப்போம்.
ஏய் அது கிடையாது. அப்பா என்ன சொன்னாரு? கண்ணுங்கிறதுமா காவலை பாருங்க.
சரி,
இந்த இடத்துக்கு வந்தோடனே எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆமா, மகிழ்ச்சி,
உங்களுக்கு உனக்கு ஆனந்தமா?
திருப்பதி
திருப்தி திருப்தி திருப்தி.
திருப்தி.
உனக்கு எப்படிமா இருக்கு? ஆத்ம திருப்தி.
ஆனந்தமா இருக்கு.
ஆனந்தா?
ஆமா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இடத்துடைய சிறப்பை பத்தி பேசுங்க, நாங்கள் அப்புறம் பேசுவோம்.
சரி சரி, அப்படியா?
ஆமா ஆமா ஆமா.
நம்ம இடத்து எவ்வளவு பெருமை இருக்கு தெரியுமா?
எப்படிமா சொல்லுங்கம்மா, சொல்லுங்க.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே, குறுகுறுத்த
வண்டிரண்டும்
பறக்குதடி முன்னாலே. தந்தான தடா தந்தான தந்தினா தந்தான தடா தந்தான தந்தினா. குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே தான தடா.
தன தன தந்தினா தன தன போடு தன தந்தி.
வெளி வெளி வான்களெல்லாம் துள்ளுதடி மலையிலே, அங்கே விழுந்து வந்த சங்குநாதம் முழங்குதடி மலையிலே.
ஏ சங்கு ஏ சங்கு ஏ சங்கு
வெளி வெளி வான்களெல்லாம் துள்ளுதடி மலையிலே, அங்கே
அங்கு விளைந்து வந்த சங்கு நாத முழங்குதடி மலையில்
முழங்குதடி மலையிலே. வான்மணக்குது பணமணக்குது பறவை கூடு வனத்திலே, தேன் இருக்குது திணை இருக்குது வேடு வந்தனை கூடத்தில். அம்மா
பணமடங்கு பறவை கூட மனத்திலே
பறவை கூடு வனத்திலே தேன் இருக்குது திணை இருக்குது இந்த நந்த வனத்தில். அம்மா குறிஞ்சி பூமலர் குலுங்குதடி தன்னாலே தன்னால.
அம்மா வேண்டாம், எங்களுக்கு எங்களுக்கு ஆட்டமே மறந்து போயிரும் போல்
என்னன்னு மயில் இருக்குது குயில் இருக்குது வள்ளிமலை நிலத்திலே.
இங்கு வேல் இருக்குது, வில் இருக்குது, வள்ளியர் முகத்திலே.
முத்துமாரி பழமானை மின்னதடி கழுத்திலே.
மூன்று காலம் உணர்ந்து கொள்ளும் திறன் இருக்குது மனசிலே.
முத்துமாரி பவழமானை மின்னதடி கழுத்திலே.
மூன்று காலம் உணர்ந்து கொள்ளும் திறன் இருக்குது மனசிலே. எந்த
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே தந்தான தனா தந்தான தனா தன தந்தினா.
என்னையா நீ வச்சிருந்த இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீதா? ஏன்?
ஆத்திரத்தை அடக்கலாம், அடக்க முடியுமா?
ராணி ஏய் போயிட்டு அப்போ பஸ் ஸ்டாண்ட்ல பத்து ரூபா, இங்க ஃப்ரீ.
எங்க போயிட்டு வர சொல்ற? அறிவு கடை ஏறம மாட்டேங்குது. இங்க புரியுனா நீ போ. என்னையா நீ சொல்லி வச்சிருக்க? என்னையா அது? அதுல மிஞ்சின்றேன்.
அதுக்காக பொண்ணு முரசி இருக்கிற இடத்துல வந்து இப்படித்தான் பப்ளிக்ல தூக்கிக்கிட்டு போலாமா?
நல்ல நாளும் பெரிய அம்மா என் கூழ் உளிற மாதிரி அடிச்சுட்டீங்க.
ஏய் எங்கடி
கொண்டா நான் தானே இந்த புல சொல்றேன்.
நீ யாரையோ நினைச்சு வெட்டியா வாழாம இருக்க, நான் உன்னையே நினைச்சு வாழா வெட்டியா இருக்கனே.
அது என்னமோ பண்ணிட்டு தொலை.
நீ என்னையவே நினைச்சு வாழா வெட்டியா இருந்தா பரவாயில்ல, காலையில வெட்டிக்காட்டுல பாக்குற நீ என்ன செய்றீங்க?
கொலையா கொன்றுவோம். ஏண்டா இவங்களை கூட்டி அந்த நினைக்கிறேன். ஆமா
சின்ன பிள்ளை சாமி வீடு வந்து
ஏய் சா ஆலோலம் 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 ஆலோலம். சின்ன சின்ன எங்க வந்து மீது குருவி கூட்டம் கூட்டமாக வருகிறது. அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா,
சொத்து மேல இந்த
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா, பறந்து வந்து வருகிறது பார் பேராசையா. சோ
ஐயோ ஐயோ அம்மா, நானும் அவளை என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேன், அடங்க மாட்டேன்ற.
அண்ணே, அப்படி இல்லைண்ணே, நல்லாதான் இருந்தா கொஞ்ச நாளா தான் அப்படி ஆயிட்டா. நீங்க இருக்கீங்கல்ல, உங்ககிட்ட காட்டினாலும் ஏதாவது பிரயோஜனம் இருக்கு.
எதுக்கு
அந்த பிள்ளைகிட்ட போய் காட்டினாலே இவளும் பொம்பளை, அந்த பிள்ளை இப்ப என்னாச்சு? நல்லா தானே இருந்தா?
கெட்டப்ப மாத்தினாலும் கேரக்டர் மாத்த முடியும்.
அது உண்மை.
அங்க மொட்டை பார்த்தானமா இருக்கும்.
ஏ கிறுக்கி
எதுல இருக்கிறது?
கீழே பாரு. ஆமா அங்கே பாரு, ஆமா அங்கே பாரு. ஏய் கொண்டு உனக்கு கீழே பாரு. சே ஐயா ஐயா அப்பா நடிப்பா அப்படியே கள்ளி. ஏடி எதை மூட சொன்னா எதை மூடிக்கிட்டு இருக்க?
முகத்தை தான் மூடணும்.
ஏன்
நாளைக்கு பார்க்கறவங்க நம்மளை என்ன சொல்லுவாங்க?
என்ன சொல்லுவாங்க?
என் மூஞ்சில முடிக்காத, முகத்தை முடிட்டோம்னா இது தெரிஞ்சாலும் யாருன்னு அடையாளம் தெரியாது.
அதானே நம்பர் பிளேட்டா எழுதி போட்டிருக்கோம்.
வீட்டுல இருக்கக்கூடிய பழைய பழைய துணிமணிகள், பழைய காட்டன் துணிமணிகள், இது மாதிரி ஒண்ணுக்கும் உதவாம உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்களை கொண்டு வாங்க, நல்ல விலைக்கு எடுத்துக்கிறோம். வாங்க அக்கா வாங்க.
யாரும் நடக்கிற வண்டி எடுத்து போகிறாங்களே, செருப்பட பிய போய்
ஓடாத கிரைண்டர், பழைய கட்டில், பழைய பீரோ, பழைய இரும்பு பொருட்கள், பழைய காட்டன்
பழைய பீராவா?
அது என்ன நீ எந்த ஊருக்கு போனாலும் இந்த வண்டி வந்துருது.
துணிமணிகள்,
ஐநூறு ரூபா தர வண்டி எடுத்துட்டு போ.
அது என்னடி நீ சேலை தூக்கி ஆடினா வண்டிக்கார பழைய ஜாமான் வியாபாரி பூரா வர்றாங்க.
தெரியும்ல ஜாமியம் பழசு நிக்கிற ஆள் எப்படி?
ஆமா
ஏய், முக்கியமான விஷயம், நேரம் ஆடி இருக்கலாம் பாடி இருக்கலாம், விளையாட்டு தனமா இருந்திருக்கலாம்.
சரிம்மா,
இந்த விளையாட்டு தனத்தை இதோட விட்டுறணும்.
சரி.
இனிமேதான் விவரமா இருக்கணும், அதுலயும் ரொம்ப ரொம்ப வினயமா இருக்கணும்.
என்னம்மா அப்படி
ஏய்
ஏய் ஏய்
அவ
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
என்ன பண்ற?
வினயமா இருக்காளாம், நடிக்கிறான்.
உங்க கரூர் பக்கமா அப்படித்தான் வினயமா இருப்பீங்களோ?
சும்மா இல்ல.
அப்படிலாம் இல்ல, எட்டாவது பார்வை தெரியல மூதேவிக்கு.
ஏன் தெரியுமா அப்படி சொல்றேன்?
ஏமா
இன்னைக்கு வரக்கூடிய நாரதர் பயங்கரமா பாடுவாரா?
பயங்கரமாவா?
ஓ ஏய் அது இல்லடி.
நமக்கு புரியாத பாஷையில பாடுவாரோ?
ஏய் அப்படி இல்ல, அதை விட ஐயா அந்த விஷயத்தை விட பயங்கரமா பேசுவாரா?
சரி,
ஐயோ ஓத்தா மூணு போய் அப்படியா?
ஏய் இருக்கே, அது இல்லடி,
வேற
அப்படின்னா
அதை விட
எதை விடணும் இப்ப நாங்க அதை சொல்லு.
இல்ல அந்த விஷயத்தை விட ஆளும் பார்க்க பயங்கரமா இருப்பாரா?
சரி. ஐயோ ஐயோ,
அது இவரு இல்ல,
அது நம்ம போனோம்ல அன்னைக்கு எந்த ஆளு?
ஆமா ஆமா ஆமா, அவரை பார்த்தா பயமா தான் இருக்கும்.
மறுமொழி சம்பளி விட்டு விடுவாங்க.
அண்ணே உங்களை ரொம்ப பிரச்சனை கூட விட்டுருங்க.
ஆமா சரி, என்ன?
உங்களை ஒரு எச்சரிக்கை பண்றேன். நீங்க எல்லாருக்கிட்டையும் வாயை பண்ணி காது வரைக்கும் வச்சுட்டு பேசுவீங்க, அவர்கிட்ட அப்படிலாம் பேசாதீங்க.
சரி. ம் ஏம்மா
ஏன் தெரியுமா? வெளியில வரும்பொழுது கையில கட்டையை பிடிச்சுக்கிட்டு நாராயண நாராயண அடிச்சுக்கிட்டு வேகமா வருவாரா?
ஏம்மா இவ்வளவு நேரம் நம்ம சின்ன பிள்ளைங்க ஆடி இருக்கலாம், பாடி இருக்கலாம், விளையாண்டு இருந்திருக்கலாம்.
ம்
எப்ப வணக்கத்துக்குரிய பெரியவர்கள் இந்த இடத்துக்கு வருவாங்கன்னு சொல்லிட்டீங்க.
சொல்லிட்டீங்களா?
வரட்டும் அந்த வணக்கத்துக்குரிய பெரியவர்.
ஏன் நீங்க என்ன செய்ய போறீங்க?
இன்னைக்கு அவருக்கு தான் நாங்க கட்டையை கொடுக்கலாம்னு இருக்கோம்.
அவர் ஏற்கனவே கட்டையோட தானே வருவாரு.
கட்டையை பறித்துக் கொண்டு விடுவோம்,
அப்புறம் அவர் போகும் பொழுது
கையிலே அடிச்சுக்கிட்டு போ.
அரச்சே.